வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அளவியல்ல 2D, அதாவது இரு பரிமாணத்திற்கான FORMULAS மட்டும்தான் வந்து இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். சரிங்களா? ஸோ இரு பரிமாணம் அப்படின்னா என்ன ஃபர்ஸ்ட் அது தெரிஞ்சுக்கணும். இரு பரிமாணம் அப்படின்னா அதுல நீளம் அகலம் சொல்லிட்டு ரெண்டு விஷயம் பேசியிருப்பாங்க. ஓகேங்களா? நீளம் அகலம், அதாவது நம்ம கிராஃப்லயே பார்த்திருப்போம், எக்ஸ் அச்சு ஒய் அச்சு அப்படின்னு ரெண்டு விஷயம். இது எக்ஸ் அச்சு, இது ஒய் அச்சு. அதாவது கிடைமட்டமாக போறத எக்ஸ் அச்சினோ செங்குத்தா போறத ஒய் அச்சினோ சொல்லியிருப்பாங்க. ஸோ ஏதாவது ரெண்டு அச்சியை பத்தி பேசுறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னது? இரு பரிமாணம். சரிங்களா? ஓகேவா? ஸோ இதுல இந்த செவ்வகம், இந்த போர்டு இருக்கு பாத்தீங்களா, இதுவும் வந்து ஒரு இரு பரிமாணத்திற்கு உதாரணம். ஓகேவா? ஏன் சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா இது நீளம், கீழே வர்றது இது அகலம். ஓகேவா? ஸோ இங்க FORMULAS என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் ஃபார்முலாவா கொடுத்துருக்கிறது அசம பக்க முக்கோணம். ஸோ முக்கோணம் பொறுத்த வரைக்கும் மூன்று வகையான முக்கோணங்கள் இருக்கு. சரியா? வடிவத்தை பொறுத்து மூன்று வகையா சொல்லலாம். சரியா? அதாவது கோணங்களை பொறுத்து என்னென்ன கோணம் சார்? ஒரு முக்கோணம் 90 டிகிரிக்கு மேல இருக்கு அப்படின்னா அது பேர் என்ன? விரிகோணம். சரிங்களா? இங்கிலீஷ்ல அப்டியூஸ் ஆங்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. Obtuse angle. So 90 டிகிரிக்கு மேல இருந்தா ஓகேவா, அது என்னன்னு சொல்லுவோம்? இந்த விரிகோணத்தை அப்டியூஸ் ஆங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஓகேவா? கரெக்டா 90 டிகிரி இருக்கு சார். கரெக்டா 90 டிகிரி இருந்தா அது பேரு ரைட் ஆங்கிள். சரிங்களா? தமிழ்ல செங்கோணம் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? 90 டிகிரிக்கு கீழே இருக்கு, 90 டிகிரிக்கு குறைவாக இருக்கு அப்படின்னா அது பேரு குறுங்கோணம். சரிங்களா? குறுங்கோணம், அக்யூட் ஆங்கிள், குறுங்கோணம். இது கோணங்களை பொறுத்து முக்கோணத்தின் மூன்று வகைகள். அதே போல பக்கங்களை பொறுத்து முக்கோணத்தை மூன்று வகையாக பிரிக்கலாம். சரியா? பக்கத்தை பொறுத்து மூணு வகையா பிரிக்கலாம். அது என்னென்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா சமபக்க முக்கோணம். சோ சொல்லும் போதே தெரியுது, சமபக்க முக்கோணத்துல எல்லா பக்கங்களும் சமமாக இருக்கும். ஓகேவா? அதே போல கோணங்கள் வந்து பாத்தீங்கன்னா 60 டிகிரின்னு இருக்கும். ஓகேவா? சோ அதே போல நெக்ஸ்ட் என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இரு சமபக்க முக்கோணம்.
இரு சமபக்க முக்கோணம் அப்படின்னா என்னன்னா எதனா ரெண்டு சைடு ஈக்குவலா இருக்கும், ஒரு சைடு வேற நம்பரா இருக்கும். சரியா? அளவு வந்து எதனா ரெண்டு சைடு ஈக்குவலா இருக்கும். இன்னொன்னு அசம பக்க முக்கோணம். சோ அசம பக்க முக்கோணம் அப்படின்னா என்னன்னா மூணு சைடும் ஈக்குவல் இல்லாம இருக்கும். சரியா? மூணு சைடும் ஈக்குவலா இருந்தா சமபக்க முக்கோணம், ஈக்குவலன் ட்ரையாங்கிள். சரிங்களா? இரு சமபக்க முக்கோணம்னா எதனா ரெண்டு சைடு ஈக்குவலா இருக்கும், ஐசோலஸ் ட்ரையாங்கிள். ஓகேவா? அசமபக்க முக்கோணம் அப்படின்னா என்னன்னா எந்த சைடுமே ஈக்குவலா இருக்காது. அதாவது இது பேர் என்னன்னா இங்கிலீஷ்ல ஸ்கேலன் ட்ரையாங்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? சோ இதுக்கான FORMULAS தான் இங்க கொடுத்துருக்காங்க. அதுல அசம பக்க முக்கோணம். சோ அசம பக்க முக்கோணம்னா என்ன இருக்கும்? மூணு சைடும் வேற வேற வேல்யூ இருக்கும். அதுதான் இங்க ஏ பி சின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சோ இதுக்கான சுற்றளவு கேக்குறாங்க ஃபர்ஸ்ட் அப்படின்னா, சுற்றளவுனா ஒண்ணும் இல்ல, சுத்தி இருக்கிற பகுதிகள். சரிங்களா? அப்ப சுத்தி என்ன இருக்கு? ஏ பி சி, இத மூணுத்தையும் ஆட் பண்ணா வர்றதுதான் சுற்றளவு. ஓகேங்களா? சோ சுற்றளவுனா இங்கிலீஷ்ல என்னன்னு சொல்லுவோம்? பெரிமீட்டர். சோ அசம பக்க முக்கோணத்தின் சுற்றளவுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா A plus B plus C. So அந்த மூணு வேல்யூவும் ஆட் பண்ணா போதும். ஓகேவா? அதே அசம பக்க முக்கோணத்தின் பரப்பளவுக்கு என்ன சார் ஃபார்முலா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பரப்பளவுக்கு இங்க குடுத்துருக்காங்க பாருங்க, root of S into S minus A, S minus B, S minus C, where S equal to A plus B plus C by 2 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த ஃபார்முலாக்கு என்ன சார் பேரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஹெரான் சூத்திரம். சரிங்களா? ஹெரான் சூத்திரம், ஹெரான் ஃபார்முலா. ஓகேங்களா? சரி, இதுல ஏ பி சி இது மூணும் பிரச்சனை இல்லை, இங்க கொடுத்துருக்காங்க. ஏ வந்து சப்போஸ் இங்க 3 இருக்கு, பி 4 இருக்கு, சி வந்து 5 சென்டிமீட்டர் இருக்கு அப்படின்னா ஏபிசி எனக்கு தெரியும். அப்ப எஸ்னா என்ன சார்? எஸ்க்கு தான் ஒரு ஃபார்முலா கொடுத்துருக்காங்க பாருங்க, S equal to A plus B plus C by 2. So அந்த மூணு நம்பரையும் கூட்டி ரெண்டால வகுத்துக்கணும். அதாவது எஸ் என்னன்னு சொல்லுவாங்கன்னா அரை சுற்றளவு. சரிங்களா? அரை சுற்றளவு இங்கிலீஷ்ல செமி பெரிமீட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அப்ப நல்லா ஞாபகம் வச்சுங்க, அசமபக்க முக்கோணத்தின் சுற்றளவுக்கான formula A plus B plus C. அசமபக்க முக்கோணத்தின் பரப்பளவுக்கான ஃபார்முலா ஹெரான் சூத்திரமான root of S into S minus A, S minus B, S minus C. இதுல எஸ்ன்றது A plus B plus C by 2 அப்படின்ற ஃபார்முலால கண்டுபிடிப்போம். சரிங்களா? அப்ப எஸ்க்கான மீனிங் என்னது? அரை சுற்றளவு. ஓகேவா? சோ இது ஒரு ஃபார்முலா. ரெண்டாவது ஃபார்முலா பாருங்க, செங்கோண முக்கோணம். இதுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, செங்கோண முக்கோணம் அப்படின்னும் போது நமக்கே தெரியும், கர்ணத்தின் வர்க்கமானது மற்ற இரண்டு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம். Hypotenuse square equal to sum of the square of the other two sides. அதாவது பிதாகரஸ் தேற்றத்தின் படி.
பிதாகரஸ் தேற்றத்தின்படி கர்ணத்தின் வர்க்கமானது மற்ற இரண்டு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சுற்றளவு வேணும் அப்படின்னா ஏ பி சிக்கு பதிலா root of A square plus B square, இதை கண்டுபிடிச்சா போதுமானது. இது செங்கோண முக்கோணத்தின் சுற்றளவுக்கான ஃபார்முலா. சரிங்களா? பரப்பளவு வேணும் சார் அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க. பரப்பளவுக்கான ஃபார்முலா 1/2 இன்ட்டு அடிப்பக்கம் இன்ட்டு உயரம், அடிப்பக்கம் இன்ட்டு உயரம், பேஸ் இன்ட்டு ஹைட்டு. சரிங்களா? ஸோ அப்ப ஞாபகம் வச்சுங்க, இது அடிப்பக்கம் பி. சரிங்களா? உயரம் என்ன இருக்கு? ஏ தானே இருக்கு. ஸோ அதுதான் ஏபி. புரியுதா? ஆஃப் இன்ட்டு ஏபி. இதுதான் என்ன ஃபார்முலா? செங்கோண முக்கோணத்தின் பரப்பளவுக்கான ஃபார்முலா. ஸோ இங்கிலீஷ்ல area equal to half BH அப்படின்வாங்க. இல்ல பி அப்படின்றது பேஸு, ஹெச்னா ஹைட்டு. சரிங்களா? ஹெச்னா ஹைட்டு. ஸோ ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. சமபக்க முக்கோணத்தின் சுற்றளவுக்கான ஃபார்முலா. சமபக்க முக்கோணம் அப்படின்னும் போது மூன்று பக்கங்களும் சமமாக இருக்கும். சரியா? மூன்று பக்கங்களும் சமமா இருக்கும். அதே சமயம் கோணமும் சமமாக இருக்கும். சரியா? சோ அப்போ இது 60 டிகிரி அப்படின்னா இதுவும் 60 டிகிரி, இதுவும் 60 டிகிரி. ஏன்னா ஒரு முக்கோணத்தின் மூன்று பக்கங்களின் கூடுதல் வந்து எவ்வளோ? 180 டிகிரி. அதை சரிசமமா பிரிச்சா, மூணா பிரிக்கிறேன் அப்படின்னா 60 டிகிரி 60 டிகிரி 60 டிகிரி அப்படிதான் வரும். சரியா? சோ அப்ப ஞாபகம் வச்சுங்க, சுற்றளவு வேணும் அப்படின்னா இது ஒரு ஏ, இது ஒரு ஏ, இது ஒரு ஏ, 3A இருக்கா? சோ ஆட் பண்ணா 3A அப்படின்றது தான் சமபக்க முக்கோணத்தின் சுற்றளவுக்கான ஃபார்முலா. சரியா? சமபக்க முக்கோணத்தின் பரப்பளவுக்கு என்ன சார் ஃபார்முலா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏ ஸ்கொயரோட ஒரு √3/4 மல்டிப்ளை பண்ணுவீங்க. சரிங்களா? ஏ ஸ்கொயர் அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சதுரத்தின் பரப்பளவு. ஓகேவா? சதுரத்தின் பரப்பளவுக்கான ஃபார்முலா ஏ ஸ்கொயரு. அதோட ஒரு √3/4 மல்டிப்ளை பண்ணா வரதுதான் என்னது? சமபக்க முக்கோணத்தின் பரப்பளவு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், நெக்ஸ்ட் என்ன ஃபார்முலா இருக்கு அப்படின்னு பாருங்க. இரு சமபக்க முக்கோணம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இரு சமபக்க முக்கோணம், ஐசோலஸ் ட்ரையாங்கிள். ஸோ இரு சமபக்க முக்கோணம் பொறுத்த வரைக்கும் எதனா ரெண்டு சைடு ஈக்குவலா இருக்கும். சரியா? ஸோ அப்போ 2A இருக்கு, ஒரு இடம் மட்டும் பி இருக்கு. ஓகேவா? அப்ப இந்த பிளேஸும் இந்த பிளேஸும் ஈக்குவலு, இந்த பிளேஸ் மட்டும் இருக்கு பாத்தியா, இது ஈக்குவல் இல்ல. சரியா? அப்போ மொத்த சுற்றளவுன்னும் போது இது ஒரு ஏ, இது ஒரு ஏ, 2A. ஓகேவா? 2A plus B, அதுதான் சுற்றளவுக்கான ஃபார்முலா.
சிம்பிளா ஞாபகம் வச்சுங்க, சுற்றளவுனா ஒன்றும் இல்லை, சுத்தி இருக்கிற பகுதிகளை ஆட் பண்ணிக்கணும். சரியா? அப்ப இங்க 3 இருக்குன்னா இங்கேயும் 3 தான் இருக்கும், இங்க 4 இருக்கு. சரியா? சோ எதனா ரெண்டு இடம் வந்து ஈக்குவலா இருக்கணும், அதுதான் இருசம பக்க முக்கோணம். அப்படி இருக்கும்போது 3ஐயும் 3ஐயும் கூட்டினா 6, 6 4ஐயும் கூட்டினா 10. சோ அதுதான் இங்க சுற்றளவுக்கான ஆன்சரா இருக்கும். ஓகேவா? இதே இருசம பக்க முக்கோணத்தின் பரப்பளவுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா 6/4 root of 4a square minus b square அப்படின்னு சொல்லலாம். இது பெரும்பாலும் நம்ம புக்லேயும் இல்லை கொஷின்லையும் கேட்கறது இல்லை, இருந்தாலும் நம்ம ஃபார்முலாவா தெரிஞ்சு வச்சுக்குவோம். பெரும்பாலும் நம்மளுக்கு இரு சமபக்க முக்கோணத்துல கொஷின் கொடுத்தாலும் அது நீங்க செங்கோண முக்கோணம் பார்த்தோம் பார்த்தீங்களா, ஆஃப் பிஹெச்னு அந்த ஃபார்முலால போட்டாலே ஆன்சர் வரும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் அடுத்த இதுக்கு வந்தாச்சு. அடுத்த டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கோணம் முடிஞ்சுது, வட்டம். சரியா? ஸோ 2D பொறுத்த வரைக்கும், அதாவது இரு பரிமாணம் பொறுத்த வரைக்கும் ஒரு வட்டம் அது ஒரு கான்செப்ட். சரியா? அதே சமயம் முக்கோணம் அது ஒரு கான்செப்ட். மீதி இருக்கு பாத்தியா, சதுரம், செவ்வகம், நாற்கரம், இணைகரம், சரிவகம், சாய் சதுரம், இது எல்லாமே ஒரு கான்செப்ட். நாற்சதுர வடிவங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லுவாங்க. சரியா? சோ இங்க வட்டம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் தெரியணும். சோ வட்டம் அப்படின்னும் போது இதுல மையம் இருக்கும். சரிங்களா? சோ மையத்தின் வழியாக இது வரைக்கும் இருக்குது நம்ம என்னன்னு சொல்லுவோம், அந்த வட்ட பருதிக்கு என்னன்னு பேரு, ஆறு அப்படின்னு சொல்லுவோம், ஆரம். சரிங்களா? அப்ப நல்லா புரிஞ்சுங்க, மையத்தின் வழியாக அந்த வட்டத்தை தொடுற ஒரு கோடு வந்து என்னது, ஆர், ஆரம். இதே ரெண்டு ஆறு இருக்கு சார். ஓகேவா? இது ஒரு ஆறு, இது ஒரு ஆறு, ரெண்டு ஆறு இருக்கு அப்படின்னா அது பேரு விட்டம். ஓகேவா? நல்லா புரிஞ்சுங்க. சோ இந்த முனையில இருந்து இந்த முனை வரைக்கும் இது பேரு விட்டம். ஓகேவா? அதே போல சார் இந்த முனை மட்டும் போனோமா, இப்படி போகக்கூடாதா? இப்படி போனா கூட அது பேர் விட்டம் தான்பா. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, விட்டம்னா ஒண்ணும் இல்ல, வட்டத்தின் ஏதேனும் ரெண்டு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட தொலைவு. சரியா? வட்டம்ன்றது என்னது, ஏதேனும் இரு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட தொலைவு ஒரு வட்டத்துல. ஆனா பிரச்சனை என்னன்னா அது சென்ட்ரு வழியா தான் போகணும். சரியா? அது சென்ட்ரு வழியா போனாதான் அது பேர் விட்டம். சார் சப்போஸ் சென்ட்ரு வழியா போல, சரியா, சென்ட்ரு வழியா போகாம இங்க இருந்து இது வரைக்கும் போகுது, இதுவும் வட்டத்துல ஏதேனும் இரு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட தொலைவு தான். சரியா? ஆனா சென்ட்ரு வழியா போல அப்படின்னா அது பேர் நான், இங்கிலீஷ்ல கார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா புரிஞ்சுங்க, ஒரு வட்டத்துல ஏதேனும் இரு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட தொலைவு வந்து என்னது, விட்டம் சொல்லுவோம். மையத்தின் வழியாக மையத்தின் வழியாக போனா அது பேர் விட்டம், மையத்தின் வழியாக போல அப்படின்னா அது பேர் நான் கார்டு அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? சோ இந்த கொஸ்டின்ல இங்க ஒரு சின்ன சின்ன FORMULAS. சரியா? 2 pi r அப்படின்றது வட்டத்தின் சுற்றளவுக்கான ஃபார்முலா, இது தெரிஞ்சதுதான். சரிங்களா? வட்டத்தின் சுற்றளவுக்கான ஃபார்முலா. அதே போல பை ஆர் ஸ்கொயர் அப்படின்றது வட்டத்தின் பரப்பளவுக்கான ஃபார்முலா. இங்க ஆர் அப்படின்றது என்னது? ஆரம். ஓகேவா? கொஸ்டின்லயே கொடுத்துருப்பாங்க. சப்போஸ் சார் டி கொடுக்குறாங்க, அதாவது விட்டத்தை கொடுக்குறாங்கன்னா விட்டத்துல பாதி தான் ஆரம். சரிங்களா? டி கொடுக்குறாங்க அப்படின்னா என்ன பண்ணுவீங்க பாருங்க, எனக்கு r equal to d by 2 இப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? நல்லா புரிஞ்சுங்க. ஆரம் அப்படின்றது விட்டத்துல பாதி. சரியா? நம்ம பார்த்தோம்ல, இது வரைக்கும் ஆர்பா, இங்கிருந்து இது வரைக்கும் வந்துச்சுன்னா அது பேர் விட்டம். சோ ஒரு விட்டத்துல ரெண்டு ஆரம் இருக்கும் அப்படி ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? சோ இதுல நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வட்ட வில். ஓகேவா? ரொம்ப முக்கியமானது. அதாவது வட்ட வில்லுன்னு சொல்லதை விட வட்டகோண பகுதி அப்படின்னு சொல்லலாம். வட்டகோண பகுதி. சரிங்களா? செக்டார் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. சோ ஒரு சர்க்கிள் இருக்கு, இந்த சர்க்கிள்ல சென்டர் வழியா நான் இதை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன்னு வச்சுங்களேன், அதுதாங்க வட்டகோண பகுதி. சரிங்களா? இதுதான் வட்டகோண பகுதி. ஐடியா நல்லா புரிஞ்சுங்க. இதை நான் ஒரு கேக்கா எடுத்துக்கிறேன் அப்படின்னா கேக்ல அந்த ஒரு பீஸ் இருக்கு பாத்தியா, இந்த ஒரு பீஸ்ல நம்ம என்னன்னு சொல்லுவோம்? வட்டகோண பகுதி அப்படின்னு சொல்லுவோம். இங்கிலீஷ்ல செக்டார். இதுல இந்த இடம் இருக்கு பாருங்க, இது பேர் தான் வில்லின் நீளம். வில்லின் நீளம், லென்த் ஆஃப் the arc அப்படின்னு சொல்லுவாங்க, எல். ஓகேங்களா? Length of the arc. அதே போல இதுவும் 6, இதுவும் 6, ரேடியஸ் தானே இது, ஆரம் தானே, கரெக்ட் தானே? ஒரு சர்க்கிள் அப்படின்னா இல்ல இது ஃபுல்லாவே ரேடியஸ் தான். சரிங்களா? ஆரம் தான். ஸோ அப்படி இருக்கும்போது இது ஒரு ரேடியஸ், இது ஒரு ரேடியஸ், ரெண்டு ரேடியஸ் ஒரு வில்லின் நீளம். இதுதான் வந்து என்னது? வட்டகோண பகுதி. இந்த வட்டகோண பகுதியில ஒரு சில FORMULAS கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏரியாக்கான ஃபார்முலா, ஏரியாக்கான formula theta by 360 into pi r square. இது ஒரு ஃபார்முலா இருக்கு. சரியா? Area equal to theta by 360 into pi r square. இது சார் எனக்கு கொஸ்டின்ல டீட்டா கொடுத்துருக்காங்க. சரிங்களா? டீட்டா வந்து கொஸ்டின்ல குடுத்துருக்காங்க, அதாவது கோணம் குடுத்துருக்காங்க அப்படின்னும் போது வட்டகோண பகுதியின் பரப்பளவுக்கான formula theta by 360 into pi r.
Pi r square. Suppose sir theta கொடுக்கல, அதுக்கு பதிலா எனக்கு வில்லின் நீளம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? வில்லின் நீளம் கொடுத்துட்டு ஆரம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா வட்டகோண பகுதியின் பரப்பளவுக்கான ஃபார்முலா LR by 2. சரிங்களா? LR by 2. இப்போ கரெக்டா தெரிஞ்சுங்க, வட்டகோண பகுதிக்கு ரெண்டு ஃபார்முலா வரும் பரப்பளவுக்கு. தீட்டா குத்துந்தா ஒரு ஃபார்முலா, வில்லின் நீளம் குத்துந்தா ஒரு ஃபார்முலா. சரிங்களா? இது பரப்பளவுக்கு. அப்ப இந்த ஃபார்முலா என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா இது சுற்றளவுக்கான ஃபார்முலா இல்ல. சரிங்களா? இது சுற்றளவுக்கான ஃபார்முலா இல்ல, வில்லின் நீளத்திற்கான ஃபார்முலா. சரிங்களா? சோ வட்டகோண பகுதியில வில்லின் நீளம் கேட்கறாங்க, தீட்டா கேட்கறாங்க அப்படின்னா, சாரி தீட்டா கொடுத்தது வில்லின் நீளம் கேட்கறாங்கன்னா இதுதான் formula, theta by 360 into 2 pi r. சரிங்களா? 2 pi rனா என்னன்னு தெரியும், வட்டத்தின் சுற்றளவுக்கான ஃபார்முலா. அதுல தீட்டாவை மட்டும் கண்டுபிடிக்க போறீங்க, ஒரு 30 டிகிரியோ ஒரு 40 டிகிரியோ கண்டுபிடிக்க போறீங்க. சரிங்களா? சோ இது வட்டகோண பகுதியின் வில்லின் நீளத்திற்கான ஃபார்முலா. சரி, பரப்பளவு பார்த்தாச்சு, வில்லின் நீளத்திற்கான சுற்றளவு பார்த்தாச்சு. சுற்றளவுக்கான என்ன ஃபார்முலா? சரியா? பார்ப்பா, பரப்பளவு பார்த்தாச்சு. சரியா? அதே சமயம் வில்லின் நீளத்திற்கான ஃபார்முலாவும் பார்த்தாச்சு. சுற்றளவுக்கு என்ன ஃபார்முலா? சுற்றளவுக்கு சிம்பிள்ங்க, இது ஒரு 6, இது ஒரு 6, இது ஒரு L. So 6 + 6 + L. சுற்றளவுனா என்னது? சுத்தி இருக்கிற அந்த பரப்பை கூட்டிக்கணும். சரிங்களா? அப்ப 2 6 இருக்கா, பிளஸ் L. புரியுதா? 6 6 கூட்டினா 2 6 plus L. So L plus 2R அப்படின்றது தான் சுற்றளவுக்கான ஃபார்முலா. சரியா? இது வட்டகோண பகுதியின் சுற்றளவு. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் சதுரம். இதுக்கப்புறம் எல்லாமே கொஞ்சம் ஈஸியா தான் இருக்கும். சரியா? சதுரம் அப்படின்னா என்னது? சதுரம் அப்படின்னா 4 பக்கங்களும் சமமா இருக்கும். சரியா? 4 பக்கம் இருக்குல்ல, 1 2 3 4ன்னு. ஸோ 4 பக்கமும் சமமா இருக்கும். சரியா? அதே போல 4 கோணங்களும் சமமாக இருக்கும். சரியா? 4 கோணங்களும் சமமாக இருக்கும். அதே போல மூலை விட்டங்கள் ஒன்றை ஒன்று இரு சமக்குறிதும். சரியா? மூலை விட்டம் அப்படின்றது இந்த முனையில இருந்து இந்த முனை, அதே போல இந்த முனையில இருந்து இந்த முனை, இது கரெக்டா சென்டர்ல விட்டோம். சரியா? இந்த வெற்ற இடம் கரெக்டா மைய புள்ளியா இருக்கும். அதுதான் இரு சமக்குறிதும். சரியா? சோ அப்படி சொல்லியிருப்பாங்க. அதே போல சதுரத்தின் சுற்றளவுக்கான ஃபார்முலா என்ன, பரப்பளவுக்கான ஃபார்முலா என்னன்னு பார்ப்போம். பரப்பளவு அப்படின்னும் போது இங்க ஒரு ஏ, இங்க ஒரு ஏப்பா. சரியா? நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஒரு செவ்வகம், சரியா, ஒரு செவ்வகம் அதன் நீளமும் அகலமும் சமமாகும் போது சதுரமாக மாறுகிறது. சரியா? ஒரு செவ்வகம் அதன் நீளமும் அகலமும் சமமாகும் போது சதுரமாக மாறுகிறது. ஆனா இது எல்லாமே நாற்கரத்தின் வடிவங்கள். நாற்கரம்னா என்ன சார்? நான்கு பக்கங்களை கொண்ட மூடிய பரப்பு. சரியா? எதனா நாலு பக்கம் இருக்கிற ஒரு ஷேப்பு, மூடிய பரப்பு தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? நாற்கரம்னு சொல்லுவோம். சோ சதுரமும் ஒரு நாற்கர வடிவம். ஓகேவா? சதுரமும் ஒரு நாற்கர வடிவம். ஆனா சதுரத்துல அனைத்து பக்கங்களும் சமம் அப்படின்றனால நீளமும் ஏதான் அகலமும் ஏதான். சரியா? சோ செவ்வகத்தின் பரப்பளவுக்கான ஃபார்முலா என்னது? செவ்வகத்தின் பரப்பளவுக்கான ஃபார்முலா நீளம் இன்ட்டு அகலம். படிச்சிருப்போம் நிறைய. சரியா? நீளம் இன்ட்டு அகலம். இங்க நீளமும் ஏதான் அகலமும் ஏதான். சோ அப்ப ஏ ஸ்கொயர் சதுர அலகுகள். எப்பவுமே பரப்பளவு எழுதும் போது ஃபார்முலால சதுர அலகுகள்னு எழுதுவோம். சரியா? இப்ப நான் எங்க ஏரியா சொல்றேன் அப்படின்னா நான் எப்படி சொல்லுவேன்? 4000 ஸ்கொயர் ஃபீட் இருக்குப்பா, 3000 ஸ்கொயர் ஃபீட் இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கொயர் ஃபீட், அந்த வார்த்தை ஸ்கொயர்ன்ற வார்த்தையை யூஸ் பண்றல, தமிழ்ல சதுர அடி அப்படின்னு பேசுறோம், சதுர. சோ அதுதான் சதுர அலகுகள். சோ ஏரியாவை பத்தி பேசும்போது சதுர அப்படின்ற வார்த்தை வரும். ஓகேவா? ஆனா பரப்பளவு சொல்லும் போது, சுற்றளவு சொல்லும் போது நம்ம அந்த சதுர அலகுகள் அதெல்லாம் சொல்ல தேவையில்லை, அலகுகள் அப்படின்னு சொன்னா போதும். சரியா? அது சென்டிமீட்டர் அப்படின்னா சென்டிமீட்டர், மீட்டர் அப்படின்னா மீட்டர். ஓகேவா? இது சதுரத்தின் பரப்பளவு மற்றும் சுற்றளவுக்கான ஃபார்முலா. சரி, நெக்ஸ்ட் செவ்வகம் ரெக்டாங்கிள் அப்படின்னும் போது ரெக்டாங்கிள்ல ஆப்போசிட் சைட்ஸ் are equal. சரியா? எதிர்பக்கங்கள் சமமாக இருக்கும். ஓகேவா? அதே போல கோணங்கள் எல்லாமே 90 டிகிரியா இருக்கும். ஓகேவா? கோணங்கள் எல்லாமே செங்கோணமா இருக்கும், 90 டிகிரியா இருக்கும். சோ இதுக்கான ஃபார்முலா என்ன சார்? செவ்வகத்தின் பரப்பளவுக்கான ஃபார்முலா நீளம் இன்ட்டு அகலம். நீளம் இன்ட்டு அகலம். சோ நீளத்துக்கு இங்கிலீஷ்ல எல்லா, அதனால எல்லுன்னு போட்டிருக்காங்க. அகலத்துக்கு இங்கிலீஷ்ல பிரெத்தா, சோ பின்னு கொடுத்துருக்காங்க. சோ எல்பி சதுர அலகுகள். இதுதான் செவ்வகத்தின் பரப்பளவுக்கான ஃபார்முலா. சரிங்களா? சோ சுற்றளவுக்கான ஃபார்முலா அப்படின்னும் போது இது எல்லுனா இதுவும் எல்லு, ஏன்னா ஆப்போசிட் சைட்ஸ் are equal, எதிர்பக்கங்கள் சமம். சரியா? அப்ப இது பி அப்படின்னா இதுவும் பி. ஓகேவா? So L plus BE plus L plus B. புரியுதா பாருங்க? எல் பி எல் பி சுற்றளவு. ஸோ அப்படி இருக்கும்போது இங்க ஒரு எல், இங்க ஒரு எல், 2L plus 2B, ரெண்டுத்துலயும் காமனா என்ன இருக்கு? 2 இருக்கா? ஸோ 2 காமனா எடுத்தா எல் பிளஸ் பின்னு வரும். இது செவ்வகத்தின் சுற்றளவுக்கான ஃபார்முலா. ஓகேவா? ஸோ பரப்பளவு அப்படின்னும் போது சதுர அலகுகள் எழுதுவீங்க, சுற்றளவு அப்படின்னும் போது அலகுகள் மட்டும்தான் எழுதணும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் சரிவகம். ஸோ சரிவகமும் வந்து ஒரு நாற்கர வடிவம். சரிங்களா? ஸோ நான்கு பக்கங்களை கொண்ட ஒரு மூடிய பரப்பு தான் வந்து என்னன்னு சொல்லுவோம், சரிவகம் அப்படின்னு சொல்லுவோம். இங்க ஒரு ஃபார்முலா கொடுத்துருக்காங்க, சரிவகத்தின் சுற்றளவுக்கான ஃபார்முலா அப்படின்னும் போது நாலு சைடையும் கூட்டிக்கிறீங்க. சரிங்களா? இந்த நாலு சைடையும் ஆட் பண்ணா நம்மளுக்கு என்ன வந்துடும், சுற்றளவு வந்துடும். A plus B plus C plus டின்னு. ஓகேங்களா? ஆனா எனக்கு தேவை வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பரப்பளவு வேணும் அப்படின்னா 1/2 A plus B into H. இந்த ஹெச்னா என்னன்னு கேட்டீங்கன்னா இங்க உயரம்னு சொல்ல முடியாது, ஆல்டிடியூட் அப்படின்னு சொல்லுவாங்க, குத்துயரம். ஓகேவா? குத்துயரம் அப்படின்னு சொல்லலாம். சரி, இங்க ஏவும் பியும் என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏ கமா பி ஆர் இணை பக்கங்கள், இணை பக்கங்கள், பேரலல் சைட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஏவும் பியும் பேரலல் சைட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த இடமும் இந்த இடமும், இது பி இது ஏ. ஓகேவா? சோ நெக்ஸ்ட் இணைகரம். இணைகரம் அப்படின்னும் போது செவ்வகம், செவ்வகம் வந்து கொஞ்சம் சாஞ்சி வந்திருந்தா அது பேரு இணைகரம் அப்படின்னு சொல்லலாம், பேரலலோகிராம். ஓகேவா? இதுலயும் இது ஹெச் இல்ல, குத்துயரம். ஓகேவா? ஆல்டிடியூட் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஃபார்முலா பிரகாரம் இங்க ஹெச் போட்டுக்கிறோம். ஆனா ஆக்சுவலா ஒரு இணைகரமானது ரெண்டு செங்கோண முக்கோணங்களை கொண்டிருக்கும். சரியா? நல்லா புரிஞ்சுங்க. ஒரு இணைகரம் ரெண்டு செங்கோண முக்கோணத்தை கொண்டு இருக்கும். சோ ஒரு செங்கோண முக்கோணத்துக்கான ஃபார்முலா ஆஃப் பிஹெச். சரியா? சோ இது ஒரு ஆஃப் பிஹெச், இது ஒரு ஆஃப் பிஹெச், ரெண்டு ஆஃப் பிஹெச் இருக்கா? சரிங்களா? சோ 1/2 பிஹெச். புரியுதா? இந்த முக்கோணத்துக்கு ஒரு ஆஃப் பிஹெச், இங்க மேல இருக்கிற முக்கோணத்துக்கு ஒரு ஆஃப் பிஹெச். சோ ரெண்டு முக்கோணம் இருக்கு. இங்க ஆஃப் ஆஃப் ஆட் பண்ணா ஒண்ணுன்னு வந்துரும். ஸோ பிஹெச் கரெக்ட் தானே? இது ஒரு அரை பிஹெச், இது ஒரு அரை பிஹெச், ஆட் பண்ணா ஒரு பிஹெச். இதுதான் பிஹெச் சதுர அலகுகள் அப்படின்னு சொல்லிட்டு இணைகரத்தின் பரப்பளவை கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இணைகரத்தின் சுற்றளவு அப்படின்னும் போது நான் ஏற்கனவே சொன்னதுதான், இணைகரம் அப்படின்றது செவ்வகம் கொஞ்சம் சாஞ்சி வர்றது. செவ்வகத்தின் சுற்றளவுக்கு என்ன formula? 2 into A plus B தானே? அதே ஃபார்முலா தான் இங்கேயும் வரும். சரியா? அங்க நம்ம என்ன போட்டோம்? 2 இன்ட்டு எல் பிளஸ் பின்னு போட்டோம், நீளம் அகலம்னு பேர் வச்சு. சரிங்களா? இங்க அவங்க ஏபி அப்படின்னு பேர் வச்சனால 2 இன்ட்டு ஏ பிளஸ் பி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் சாய் சதுரம். சாய் சதுரம் அப்படின்றது இன்னொரு பேர்லயே சொல்லுவாங்க பட்டம் அப்படின்னு. சோ ரோம்பஸ் அப்படின்னு இங்கிலீஷ்ல கொடுத்துருப்பாங்க, இல்லைன்னா கைட்.
சரிங்களா? தமிழ்ல பட்டம் அப்படின்னு சொல்லலாம். சோ பட்டம் அப்படின்றது இப்படி வரைகிறேன்னு வச்சுங்களேன். இதே ரோம்பஸ நானு இந்த ஷேப்ல வரைகிறேன்னா இது பட்டம் தானே. ஓகேவா? இங்க பட்டம் அப்படின்னா ஒன்றும் இல்லை, ரோம்பஸ்னா சதுரம் கொஞ்சம் சாஞ்சி வந்துச்சுன்னா அது பேரு சாய் சதுரம். அதுலயே மீனிங் இருக்கு பாருங்க, சாய் சதுரம். சதுரம் வந்து கொஞ்சம் சாஞ்சி வரணும். 90 டிகிரியில இருந்தா அது சதுரம், கொஞ்சம் சாஞ்சி வந்துச்சுன்னா அது சாய் சதுரம். ஓகேவா? இங்கேயும் அனைத்து கோணங்களும் சமமாக இருக்கும், அதே போல அனைத்து பக்கமும் சமமா இருக்கும். சரியா? ரெண்டு மூலை விட்டங்கள் ஒன்றை ஒன்று இரு சம கூறிடும், சென்டர்ல வெட்டும் கரெக்டா. ஆனா அளவு சேஞ்ச் ஆயிருக்கும். ஏன்னா ஒரு சைடு சாஞ்சி இருக்குல்ல, ஒரு சைடு சாயும் போது அந்த மூலை விட்டத்திற்கான அளவு வந்து சேஞ்ச் ஆயிருக்கும். அதனால D1 D2ன்னு ரெண்டு பேர் வைக்கிறாங்க அதுக்கு. சரியா? ஒன்னும் இல்ல, டினா டயகனல் மூலை விட்டம். சரியா? சோ முதல் மூலை விட்டம், இரண்டாவது மூலை விட்டம்னு பேர் வைக்கிறாங்க. அப்படி பேர் வைக்கும் போது அதற்கான பரப்பளவு எப்படி இருக்கும்? ஆஃப் இன்ட்டு மூலை விட்டங்களின் பெருக்கற்பலன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒன்னும் இல்ல, half into D1 into D2. இது சாய் சதுரத்தின் பரப்பளவுக்கான FORMULAS. சரிங்களா? சோ சாய் சதுரத்தின் சுற்றளவு அப்படின்னும் போது நான் சொன்னேன்ல, சதுரத்தோட சாஞ்ச வடிவம் தான் வந்து சாய் சதுரம். அப்போ சதுரத்துல இருக்கிற மாதிரி இங்கேயும் நான்கு பக்கங்களும் சமமா இருக்கும். சோ நாலு பக்கத்தையும் கூட்டினா 4A அப்படின்றது வந்துடும். சரிங்களா? சோ சாய் சதுரத்தின் சுற்றளவுக்கான FORMULAS 4A. Next வட்ட நாற்கரம். சோ ஒரு வட்டத்திற்குள்ள ஒரு நாற்கர வடிவம் இருக்கும். இதெல்லாம் நம்ம 9th 10thல ஜாமண்ட்ரியில போட்டிருப்போம். சரிங்களா? வட்ட நாற்கரம் அப்படின்னு. சோ வட்ட நாற்கரம் பொறுத்த வரைக்கும் சேம் நம்ம ஹெரான் சூத்திரம் அப்படின்னு ஒண்ணு பார்த்தோம். Root of S into S minus A, S minus B, S minus C. இதுல எஸ் என்பது அரை சுற்றளவு அப்படின்னு சொல்லியிருப்பேன். சேம் அதே கான்செப்ட் தான். இங்க 4 புள்ளிகள் இருக்கு, அதாவது 4 முனைகள், 4 வெட்டிகள் இருக்கு அப்படின்றனால நம்ம என்னன்னு சொல்றோம், டி அப்படின்ற ஒரு கான்செப்டை எக்ஸ்ட்ரா ஆக்கியிருக்கோம். சரிங்களா? சோ சேம் அதே FORMULAS தான். சுற்றளவு அப்படின்னும் போது 4 பக்கத்தையும் கூட்டிக்கிறீங்க. இது சுற்றளவுக்கான FORMULAS. ஓகேவா? நெக்ஸ்ட் லாஸ்ட் ஒன் வளையம், ரிங்கு. சோ ரிங்கை பொறுத்த வரைக்கும் 2 pi r plus small r. சரிங்களா? இது ஸ்மால் ஆர், அதாவது வெளியே இருக்கிறதுக்கு பேரு வெளிவட்டம்னு வச்சுங்க, இது உள்வட்டம். இதுல உள்வட்டத்திற்கான ஆரம் ஸ்மால் ஆர், இந்த சென்ட்ரல் இருந்து வெளிவட்டத்திற்கான ஆரம் கேபிட்டல் ஆர். ஓகேவா? நமக்கு நல்லா தெரியும் வட்டத்தின் சுற்றளவுக்கான FORMULAS என்னது, 2 pi r.
இதுதான் வட்டத்தின் சுற்றளவுக்கான ஃபார்முலா. இதுல 2 பை காமன் பா, அதாவது 2 பை வெளிவட்டம் இருக்கு பாத்தியா, அந்த வெளியாரம் மைனஸ் 2 பை ஸ்மால் r, உள்ள இருக்கிற ஆரம் ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணா இந்த வளையத்திற்கான ஃபார்முலா கிடைச்சிரும். அதாவது பாதையின் பரப்பளவு அதெல்லாம் கேட்பாங்க. சரிங்களா? பாதையின் பரப்பளவு, ஏரியா ஆஃப் the பாத் அப்படின்லாம் கேட்கும் போது நம்ம என்ன பண்ணணும்? வெளிவட்டத்துல இருந்து உள்வட்டத்துல இருக்கிற அந்த ஆன்சரை கழிச்சுக்கணும். சரிங்களா? சோ இதுல காமனா என்ன இருக்கு? 2 பை காமனா எடுத்தா ஆர் பிளஸ் ஆர் அப்படின்றது தான் வளையத்திற்கான சுற்றளவு ஃபார்முலா. சரிங்களா? சேம் கான்செப்ட் தான். பரப்பளவுக்கு என்ன formula? Pi capital R square minus pi small r square. So பைய காமனா வெளியேற்றா capital R square minus small r square அப்படின்றது தான் வளையத்தின் பரப்பளவுக்கான ஃபார்முலா. ஸோ இதோட 2D shape முடியுது. நெக்ஸ்ட் வீடியோல 3D shape பார்ப்போம். நன்றி.